தோல்வியை ஒப்புக்கொண்டு பதவியினை ராஜினாமா செய்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான தலைமை அதிகாரி. இதைத் தொடர்ந்து இன்னும் பல முக்கியமான தலைமை அதிகாரிகள் பதவியினை ராஜினாமா செய்ய போகின்றார்களா? gaza யினுடைய யுத்த களத்தில் முழுமையான தோல்வியை ஒப்புக்கொள்ள வேண்டும் என நெட்டன்யாகுவுக்கு வழங்கப்பட்டு வரும் அழுத்தங்கள். ரஃபா பிரதேசத்தின் மீது தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போகும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவமும் சவுதி அரேபியாவிற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான இயல்பு நிலைமையும். அடுத்த மாத இறுதி வரை நெட்டன்யாகுவுக்கு காலக்கெடு விதித்த ஜோ பைடன். சட்டவிரோத அமெரிக்க இராணுவ தளங்களுக்கு எதிராக அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்ட ஈராக்கிய இராணுவ படைகள். ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய தொடர்ச்சியான தரமான தாக்குதல்கள். ஈரானுக்கு எதிரான தாக்குதலில் தோல்வியடைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் ஈராக்கினுடைய பாப்புலர் மொபிலைசேஷன் படைகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் குறித்த தாக்குதலினால் அவர்களுடைய தலைமையகம் அளிக்கப்பட்டிருந்தது. மேலும் எட்டிற்கும் அதிகமான இராணுவ வீரர்கள் படுகாயமடைந்திருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் குறித்த தாக்குதல்களுக்கு அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்களும் முழுமையான உதவியினை வழங்கியிருப்பதன் விளைவாக சிரியாவிலும் ஈராக்கிலும் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளங்களை இலக்கு வைத்து தரமான தாக்குதல்களை மீண்டும் ஆரம்பித்துள்ளார்கள். இதற்கமைவாக நேற்றைய தினம் சிரியாவிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான மூன்று சட்டவிரோத அமெரிக்க இராணுவ தளங்களை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதல்களினால் அமெரிக்க இராணுவ தளங்களுக்கு மிகப்பெரிய சேதங்களும் ஏற்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் அமெரிக்க இராணுவ தளத்திலே உயிரிழப்புகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. வடமேற்கு சிரியாவின் கரா அல் ஜிரீல் என்கின்ற பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளத்தில் ஆறிற்கும் அதிகமான அமெரிக்க சிப்பாய்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் குறித்த சேதங்கள் தொடர்பாக அமெரிக்க தரப்பினர் இன்னும் எந்தவிதமான தகவல்களையும் வெளியிடவில்லை. அடுத்து இன்றைய தினம் ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் மிக முக்கியமான அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான அதிகளவான நிதி உதவிகளையும் ஆயுத உதவிகளையும் அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் வழங்கியுள்ளது. gaza விலே இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டு வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு வழங்கப்பட்ட வெகுமதியாகவே இந்த ஆயுத உதவிகளும் நிதி உதவிகளும் பார்க்கப்படுகின்றன. பலஸ்தீனிய மக்களை மேலும் படுகொலை செய்வதற்காகத்தான் இந்த உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. இருப்பினும் அமெரிக்காவினால் வழங்கப்பட்டுள்ள இந்த நிதி உதவிகளினாலும் ஆயுத உதவிகளினாலும் gaza விலே போரில் தோற்கடிக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதனையும் சாதிக்க முடியாது. இந்த நிதி உதவிகளையும் ஆயுத உதவிகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பெற்றுக்கொண்டு எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ளப் போவதும் இல்லை. அத்தோடு இந்த பிராந்தியத்தில் நாங்கள் நெருக்கடிகளை அதிகரிக்க முற்படவில்லை. மேலும் எங்களுடைய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் நாங்கள் சும்மா இருக்க போவதும் இல்லை. எங்களுக்கு எதிரான எங்களுடைய நாட்டுக்கு எதிரான எந்த ஒரு தாக்குதலுக்கும் நாங்கள் உச்ச பதிலடிகளை வழங்குவோம். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு உதவியாக இருக்கக்கூடிய நாடுகளை இலக்கு வைத்தும் நாங்கள் தாக்குதல்களை மேற்கொள்வோம் என ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். தற்போது ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு பயந்துவிட்டது. ஈரானுக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தைரியம் இல்லை என்பதனையும் எங்களுக்கு இதிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இதனால் தான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மௌனமாக இருக்கின்றது.
ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு அல் அராம்ஷா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ஒன்று கூடியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான புலனாய்வு பிரிவினை இலக்கு வைத்து தரமான வீரியமான ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். ஹிஸ்புல்லா இராணுவத்தின் குறித்த ட்ரோன் தாக்குதலினால் பத்தொன்பதிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அறிவித்திருந்தது. அத்தோடு குறித்த தாக்குதலில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எட்டாயிரத்தி முன்னூற்றி பத்தாவது பிரிவினுடைய தளபதி படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என்கின்ற விடயத்தையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் இன்றைய தினம் அறிவித்துள்ளது. எனவே இதிலிருந்து இந்த இனப்படுகொலை தளபதியோடு சேர்த்து ஏனைய பதினெட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள் என்பதனையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் மொத்தமாக எட்டு தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய மிக முக்கியமான ட்ரோன்களில் ஒன்றான ஹெர்மஸ் நானூற்றி ஐம்பது என்கின்ற ட்ரோனையும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் முழுமையாக சுட்டு வீழ்த்தியிருந்தார்கள். இதுவரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் ஏவப்பட்ட ஆறிற்கும் அதிகமான ஹெர்மஸ் ட்ரோன்களை ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள். இவ்வாறு ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு மிகப்பெரிய தலையீடியாக மாறியுள்ளது. ஏற்கனவே ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான உளவு பார்க்கக்கூடிய பகுதிகளையும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் முழுமையாக அழித்து விட்டார்கள். இதனால் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் உளவு பார்க்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதனால் தான் தற்போது ஹெர்மஸ் ட்ரோன்களை பயன்படுத்தி உளவு பார்க்கும் வேலைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இருப்பினும் தற்போது ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய முக்கியமான ட்ரோன்களை இலக்கு வைத்து அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே நேரம் ஹிஸ்புல்லா இராணுவத்துடைய ட்ரோன்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் தடுத்து நிறுத்த முடியாத நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. நேற்றிரவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ தளத்தில் இருக்கக்கூடிய போர் வாகனம் ஒன்றினை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அதிரடியான ட்ரோன் தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் இந்த ட்ரோனினை கட்டுப்படுத்த முடியவில்லை. மேலும் குறித்த ட்ரோன் தாக்குதலில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய போர் வாகனம் முழுமையாக வெடித்து சிதறியுள்ளது. அதே போன்று நேற்றிரவு மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குடியேற்ற பகுதிகளை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதல்களினாலும் மூன்றிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கட்டிடங்கள் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் குறித்த குடியிருப்பு கட்டிடங்களில் இருந்ததன் விளைவாகத்தான் இந்த ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் இன்று காலையிலிருந்து மாலை வரை ஆறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இன்று மாலை கிரியத் சமோனா, மெச்சூலா ஆகிய பிரதேசங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். வருகின்ற நாட்களில் நாங்கள் ஹமாஸ் தரப்பினர் மீது அதிகளவான அழுத்தங்களை வழங்குவதற்கு தயாராகி வருகின்றோம். ஹமாஸ் தரப்பினர் மீது உச்சக்கட்ட அழுத்தங்களை வழங்குவதற்கு தயாராகி வருகின்றோம். எங்களுடைய அழுத்தங்கள் ஹமாஸ் தரப்பினருக்கு வலி மிகுந்த கடுமையான அடிகளாகவே இருக்கப் போகின்றது. இவ்வாறான அழுத்தங்கள் மூலமாகத்தான் எங்களுடைய பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுக்க முடியும் எனவும் நெட்டன்யாகு நேற்றிரவு விசேட ஊடக சந்திப்பிலே குறிப்பிட்டிருந்தார். அதாவது நெட்டன்யாகு ரஃபா மீதான தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போகின்றார். ஈரானுக்கு எதிரான தாக்குதல்கள் தோல்வியில் முடிவடைந்ததை தொடர்ந்து ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போகின்றார். ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பலஸ்தீனிய மக்களை இனப்படுகொலை செய்வதற்கான தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போகின்றார். எனவே ரஃபா மீதான தாக்குதலுக்கு அமெரிக்காவும் மறைமுகமான அனுமதியினை வழங்கிவிட்டது. ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களை வெளியேற்றுவதற்கான வேலை திட்டங்களை உள்ளடக்கிய முன்மொழிவுகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் அமெரிக்காவிடம் ஒப்படைக்க வேண்டும் என ஜோ பைடன் தெரிவித்திருந்தார். இருப்பினும் அமெரிக்காவுடைய குறித்த நகர்வுகள் அனைத்தும் போலியான நகர்வுகள் என்பதனை தற்போது எங்களுக்கு உணர்ந்து கொள்ளலாம். ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களை இடம்பெயரச் செய்வதற்கான எந்தவிதமான திட்டங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முன்வைக்காமல் தான் தற்போது ரஃபா பிரதேசத்திலே தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போகின்றது. வடக்கு gaza விலும் மத்திய gaza விலும் கான்யூனிஸ் பிரதேசத்திலும் எவ்வாறு வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு பலஸ்தீனிய மக்களை இடம்பெயரச் செய்தார்களோ அதே போன்றே தற்போது ரஃபா பிரதேசத்தில் முக்கியமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு பலஸ்தீனிய மக்களை இடம்பெயரச் செய்ய போகின்றார்கள். இதற்கமைவாக இன்று காலை ரஃபாயினுடைய கிழக்கு பிரதேசத்தில் ஐந்து வான்வழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ரஃபாயினுடைய வடக்கு பிரதேசத்தில் எட்டு வான்வழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மாத்திரம் ரஃபா பிரதேசத்திலே மேற்கொள்ளப்பட்ட வான்வழி தாக்குதல்களினால் ஐம்பத்தி ஆறிற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். எனவே நேற்றிரவு நெட்டன்யாகு குறிப்பிட்டதை போன்று ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களை ஆரம்பித்து விட்டார்கள். ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் திகதியிலிருந்து, அதாவது இன்றைய தினத்திலிருந்து ஏப்ரல் முப்பதாம் திகதி வரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய பண்டிகை காலம் என்பதனால் குறித்த பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்க மாட்டார்கள். எனவே இந்த எட்டு நாட்களிலும் ரஃபா பிரதேசத்தில் வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு விட்டு அடுத்த மாத ஆரம்பத்தில் ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போகின்றார்கள். அத்தோடு அமெரிக்கா ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதலுக்கு ஒரு மாத கால அவகாசம் வழங்கியுள்ளது. ஒரு மாதத்திற்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களை முழுமையாக நடத்திவிட வேண்டும் என ஜோ பைடன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகளுக்கு அழுத்தங்களை வழங்கியுள்ளார். அதாவது அடுத்த மாத இறுதியிற்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களை முழுமையாக மேற்கொண்டு விட வேண்டும். இதற்கு பிறகு அடுத்த மாத இறுதியிலிருந்து சவுதி அரேபியாவிற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான இயல்பு நிலை பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட போகின்றது என்கின்ற விடயத்தினையும் ஜோ பைடன் அமெரிக்க ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியாவிற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான இயல்பு நிலையானது அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கு மிக முக்கியமான தேவையாகும். அமெரிக்காவுடைய இந்த திட்டங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம்தான் India Middle East Europe corridor திட்டமாகும். இதனை இந்தியா மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பாவிற்கான பொருளாதார பாதை என்றும் அழைப்பார்கள். சீனாவினுடைய பற்றுப்பாதை எவ்வாறு அமைந்திருக்கின்றதோ, சீனாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையிலான பொருளாதார பாதைகள் எவ்வாறு அமைந்திருக்கின்றதோ அதே போன்று தான் இந்த பொருளாதார பாதை மிக முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. இவை தொடர்பாக கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்பே நான் பல காணொலிகளை வெளியிட்டுள்ளேன். எனவே சீனாவினுடைய ரஷ்யாவினுடைய பொருளாதார பாதையினை வீழ்த்துவதற்காக அமெரிக்காவுக்கு இந்த பொருளாதார பாதை மிக முக்கியமான தேவையாகும். இந்த பொருளாதார பாதை இந்தியாவிலிருந்து ஆரம்பித்து ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஊடாகவும் சவுதி அரேபியாவின் ஊடாகவும் ஜோர்டானியூடாகவும் சென்று பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு கொண்டு செல்லப்படுகின்றது. கடந்த எட்டு மாதத்திற்கு முன்புதான் குறித்த பொருளாதார திட்டம் தொடர்பாக ஆரம்ப கட்ட வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. எனவே இந்த திட்டத்தினை வெற்றிகரமாக அமெரிக்கா மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால் சவுதி அரேபியாவிற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையில் இயல்பு நிலை ஏற்படுத்தப்பட வேண்டும். சவுதி அரேபியாவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் ஒற்றுமையாக இருந்தால் மாத்திரம்தான் குறித்த பொருளாதார பாதையினை அவர்களுக்கு வெற்றிகரமாக மேற்கொள்ள முடியும். இதற்கமைவாக கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்பு சவுதி அரேபியாவிற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையில் பல்வேறுபட்ட ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதாவது சவுதி அரேபியாவிற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான இயல்பு நிலை ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இருப்பினும் அக்டோபர் ஏழாம் தேதி gaza விலே யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதற்கு பிறகு சவுதி அரேபியாவிற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான இயல்பு நிலை முழுமையாக தடைப்பட்டது.
எனவே இந்த வருடத்திற்குள் சவுதி அரேபியாவிற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான இயல்பு நிலையை ஏற்படுத்திவிட வேண்டும். அப்போது தான் அமெரிக்காவினால் குறித்த பொருளாதார பாதை தொடர்பான அடுத்த கட்ட வேலை திட்டங்களையும் ஆரம்பிக்கலாம். gaza வில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பணைய கைதிகளை முழுமையாக மீட்டுக் கொண்டு வந்து சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான இயல்பு நிலையினை ஏற்படுத்தி அடுத்த கட்ட வேலை திட்டங்களை ஆரம்பிக்க வேண்டும் என்று அமெரிக்க தரப்பினர் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். இதற்காகத்தான் எப்படியாவது gaza விலே தற்காலிக யுத்த நிறுத்தம் ஒன்றினை ஏற்படுத்தி பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தினை மேற்கொண்டதற்கு பிறகு சர்வதேசத்தினுடைய கண்களை மூடி gaza விலே யுத்தத்தினை மறைமுகமாக தொடர்ந்து அவர்களுடைய வெற்றி இலக்குகளை அடைந்து கொள்வதற்காக முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே இந்த பொருளாதார திட்டத்தில் அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் சவுதி அரேபியாவும் மிக முக்கியமானதாகும். அதே போன்று குறித்த பொருளாதார பாதை திட்டத்தின் மூலமாக அதிகளவான இலாபங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அடைந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் சவுதி அரேபியாவினுடைய ஆதரவு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிக முக்கியமானதாகும். மேலும் சவுதி அரேபியாவிற்கும் குறித்த பொருளாதார திட்டமானது மிக முக்கியமானதாகும். இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டாகும் போது சவுதி அரேபியாவினுடைய எண்ணெய் வளம் முழுமையாக தீர்ந்துவிடும். இதனால் தான் சவுதி அரேபிய அரசானது சுற்றுலாத்துறையின் மீது அதிகளவான கவனத்தினை செலுத்தி வருகின்றது. இதற்கமைவாகத்தான் மிக பிரம்மாண்ட செலவில் நியோம் சிட்டியையும் அமைத்து வருகின்றது. எனவே இந்தியாவிலிருந்து வரக்கூடிய இந்த பொருளாதார பாதையானது சவுதி அரேபியாவினால் அமைக்கப்படுகின்ற நியோம் சிட்டியையும் தாண்டியே செல்லப் போகின்றது. நியோம் சிட்டியினுடைய அடுத்த கட்ட வேலை திட்டங்களுக்கு குறித்த பொருளாதார பாதையானது சவுதி அரேபியாவிற்கு மிக முக்கியமானதாகும். எனவே அமெரிக்காவுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் சவுதி அரேபியாவும் எவ்வளவு முக்கியமோ அதே போன்று சவுதி அரேபியாவுக்கும் குறித்த பொருளாதார பாதை திட்டமானது முக்கியமானதாகும். எனவே gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்காகவும் ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களை தடுத்து நிறுத்துவதற்காகவும் சவுதி அரேபியாவிற்கு இந்த வாய்ப்பினை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த பொருளாதார பாதையானது வெற்றியடைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் வெற்றியடைய வேண்டுமாக இருந்தால் gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற நிபந்தனைகளையும் ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற நிபந்தனைகளையும் சவுதி அரேபிய அரசினால் முன்வைக்க முடியும். இவ்வாறு சவுதி அரேபிய அரசானது இந்த நிபந்தனைகளை முன்வைத்து அழுத்தங்களை வழங்குமாக இருந்தால் நிச்சயமாக gaza னுடைய யுத்த களத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஒன்றினை ஏற்படுத்த முடியும் என சில மத்திய கிழக்கு ஆய்வாளர்களும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். இருப்பினும் சவுதி அரேபிய அரசு இந்த அழுத்தங்களை வழங்குமா என்பது கேள்விக்குரிய விடயம் என்றும் குறித்த மத்திய கிழக்கு ஆய்வாளர்கள் கருத்துக்களை முன்வைத்துள்ளார்கள். அதே நேரம் அமெரிக்கா தந்திரமாக காய்களை நகர்த்தி ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களுக்கு பிறகு சவுதி அரேபியாவிற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான இயல்பு நிலை பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கே அமெரிக்க ஆக்கிரமிப்பு தரப்பினர் விரும்புகின்றார்கள். அமெரிக்கா இந்த சந்தர்ப்பத்தில் வஞ்சகமாக நடந்து கொள்கின்றது. ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதலுக்கு பிறகு சவுதி அரேபியாவிற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையில் இயல்பு நிலை ஏற்படுத்தப்பட்டாலும் அதனால் gaza னுடைய யுத்த களத்திற்கோ பலஸ்தீனிய மக்களுக்கோ எந்தவிதமான நன்மைகளும் ஏற்படுத்தப்பட போவதில்லை எனவும் மத்திய கிழக்கு ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே இது எவ்வாறு இருப்பினும் பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக எந்த ஒரு அரபு நாடும் வரப்போவதில்லை என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஏழு மாதங்கள் கடந்துள்ள நிலைமையில் இதற்கு பிறகு எந்த ஒரு அரபு நாடும் ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களை தடுத்து நிறுத்தப் போவதில்லை. இது பலஸ்தீனிய மக்களுக்கும் பலஸ்தீனிய போராளிகளுக்கும் பலஸ்தீனிய எதிர்ப்பு குழுக்களுக்கும் நன்றாகவே தெரியும். அத்தோடு பலஸ்தீனிய போராளிகளும் பலஸ்தீனிய எதிர்ப்பு குழுக்களும் அரபு நாடுகளுடைய உதவியை எதிர்பார்த்து இந்த யுத்த களத்தில் களமிறங்கவில்லை. அவ்வாறு அரபு நாடுகளுடைய உதவியை எதிர்பார்த்து ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய குழுக்களும் யுத்த களத்தில் இறங்கியிருந்தால் இந்நேரத்திற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருக்கும். பலஸ்தீனிய போராளிகளும் பலஸ்தீனிய மக்களும் இறைவனின் உதவியுடனே இந்த போராட்ட களத்தில் குதித்தார்கள். இதனால் தான் நூற்றி தொன்னூற்றி ஒன்பது நாட்கள் கடந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. நான் இந்த தகவல்களை குறிப்பிடுவதற்கு காரணம் பலஸ்தீனிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தும் பல அரபு நாடுகள் அவற்றினை மேற்கொள்வதற்கு தயங்குகின்றது என்கின்ற விடயத்தினை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு. எனவே இன்னும் ஓரிரு வாரங்களில் ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் தயாராக இருக்கின்றது. பலஸ்தீனிய போராளிகளும் ரஃபா பிரதேசத்திலே தயாராக இருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய இறுதிக்கட்ட தோல்வியை உறுதிப்படுத்துவதற்கு பலஸ்தீனிய போராளிகள் தயாராகவே இருக்கின்றார்கள். அடுத்து வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரின் பிரதேசத்திலே பலஸ்தீனிய ஒரு அடுக்கு போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். நேற்றிரவு துருக்கிய வைத்தியசாலை கர்காமில் அமைக்கப்பட்டு வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்துடைய கட்டளை தளத்தினை இலக்கு வைத்து அல் அக்ஸா படையினர் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்திலே இருந்த இரண்டு போர்த்தாங்கி வாகனங்கள் முழுமையாக சிதைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோன்று வடக்கு gaza வினுடைய ஜபலியாவினுடைய கிழக்கு பிரதேசத்தில் முஜாஹிதீன் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் குறித்த பிரதேசங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய போர்த்தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்தும் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய தலைமை அதிகாரி இன்றைய தினம் அவருடைய பதவியினை ராஜினாமா செய்துள்ளார். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான புலனாய்வு பிரிவான அமான் புலனாய்வு பிரிவினுடைய தலைமை அதிகாரியான அஹரோன் ஹலேவி என்பவரே தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்துள்ளார். அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல் தொடர்பாக முன்னெச்சரிக்கையாக நடைபெறாததன் காரணத்தினாலும் gaza வினுடைய யுத்த களத்தில் எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியாததன் காரணத்தினாலும் gaza வினுடைய யுத்த களத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பணைய கைதிகளை கண்டுபிடிக்க முடியாததன் காரணத்தினாலும் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்தினுடைய புலனாய்வு பிரிவினுடைய தலைவர் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டுள்ளார். கடந்த நூற்றி தொன்னூற்றி ஒன்பது நாட்களாக gaza வினுடைய யுத்த களத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய புலனாய்வு பிரிவானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவமானது எந்தவிதமான வெற்றிலக்குகளும் அடைந்து கொள்ளவில்லை என்பதனை இவருடைய ராஜினாமா உணர்த்துகின்றது. அதே போன்று அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல் தொடர்பாகவும் எந்தவிதமான உளவு தகவல்களையும் இவர்களால் கண்டுபிடிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருந்தது. அதைவிட மிக முக்கியமாக gaza வில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகள் தொடர்பாக எந்தவிதமான தகவல்களையும் இவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. உலகிலேயே மிக வினைத்திறனான உளவு பிரிவாக கருதப்படும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உளவு பிரிவினர் gaza விலே ஹமாஸினுடைய உளவு பிரிவினரிடத்தில் மிகப்பெரிய தோல்வியை அடைந்து விட்டார்கள். இறுதியில் gaza விலே பலஸ்தீனிய மக்களிடத்தில் துண்டு பிரசுரங்களை வீசி இஸ்ரேலிய பணைய கைதிகள் தொடர்பான தகவல்களை சேகரிக்கக்கூடிய நிலைமைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய உளவு பிரிவு தள்ளப்பட்டிருந்தது. ஆறு நாட்களில் மத்திய கிழக்கு யுத்தத்தினை முடித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் தற்போது நூற்றி தொன்னூற்றி ஒன்பது நாட்கள் கடந்தும் எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியவில்லை. இந்த தோல்வியினை ஒப்புக்கொண்டே தற்போது இவர் தன்னுடைய பதவியினையும் ராஜினாமா செய்துள்ளார். இவரை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்துடைய தலைமை பணிப்பாளரும் பதவியினை ராஜினாமா செய்வதற்கு ஆலோசனை செய்து வருவதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டுள்ளன. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தலைமையோடு பணிபுரிந்த இன்னும் மிக முக்கியமான அதிகாரிகளும் தங்களுடைய பதவியினை ராஜினாமா செய்வதற்கு தயாராக இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு யுத்த களத்திலே யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இராணுவ தலைமை ஒருவர் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்கின்றாராக இருந்தால் எவ்வளவு மிகப்பெரிய தோல்வியை அவர்கள் சந்தித்துள்ளார்கள் என்பதனை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எனவே தற்போது நெட்டன்யாகுவும் தோல்வியை ஒப்புக்கொண்டு அவருடைய பதவியினையும் ராஜினாமா செய்ய வேண்டும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்றைய தினம் டெல் அவிவ் முழுவதும் மிகப்பெரிய போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்துடைய முன்னாள் தளபதி இட்சாக் பிராக் இன்றைய தினம் ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். gaza விலே போர் முடிவடைந்து விட்டது என்பதனை இஸ்ரேலிய தலைமைகள் அறிவிக்க வேண்டும். இஸ்ரேலினுடைய தோல்வியினை நெட்டன்யாகு ஒப்புக்கொள்ள வேண்டும். gaza விலே இஸ்ரேலினால் எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியவில்லை என்பதனை ஒப்புக்கொள்ள வேண்டும். மேலும் gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸினையும் ஏனைய பலஸ்தீனிய எதிர்ப்பு குழுக்களையும் முழுமையாக அழிப்பதற்கான சக்தி இஸ்ரேலிடம் இல்லை என்பதனை ஒப்புக்கொள்ள வேண்டும். கடந்த ஆறு மாதமாக சாதிக்க முடியாததனை ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதலுக்கு பிறகும் சாதிக்க முடியாது. ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை மீண்டும் மிகப்பெரிய அழுத்தங்களுக்குள் தள்ளிவிடும் எனவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய முன்னாள் தளபதி யட்சாக் பிரிக் தெரிவித்துள்ளார். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்துடைய தலைமைகளின் ராஜினாமா அவர்களுடைய தோல்வியினை எடுத்து காட்டுகின்றது. gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய எதிர்ப்பை இவர்களால் முழுமையாக அளிக்க முடியாது என்பதனை இது எடுத்து காட்டுகின்றது. இதே போன்று நெட்டன்யாகுவும் அவருடைய பதவியினை ராஜினாமா செய்து அவருடைய தோல்வியை ஒப்புக்கொள்வதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதனையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். எனவே இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.